சொல்லிட்டு இந்த கடையில வாங்க வந்திருக்கிறீங்க, அது எப்படி?
எங்கள் அண்ணன் சம்பாரிச்ச கடை, எங்கள் அண்ணன் பிள்ளை சம்பாரிச்ச கடை.
உங்க அண்ணன் சம்பாரிச்சு.
அவங்க சம்பாதிக்கல, அவங்க அம்மா வீட்டு இருக்கு.
நின்னு நின்னு பேசுங்க, ஏன் போறீங்க? மனசு அவ்வளோ இதுவா
எங்கள் அண்ணன் சம்பாரிச்ச கடை, எங்கள் அண்ணன் பிள்ளை சம்பாரிச்ச கடை.
ஆ, அதனால
நான் சாப்பிட எனக்கு உரிமை இருக்குது, அவங்க கேட்க உரிமை இல்லை.
காசு தரணும். அப்படியா?
ஆமாம், நாங்கெல்லாம் நாத்தனாமாரு.
சரி சார்.
இப்போ ஓடுனா ஓட வேண்டியதான், சரக்கு காயை விட்டுட்டு உக்காருனா உக்கார வேண்டியதுதான்.
அப்படியா? அப்போ உங்க அண்ணன் கடையில எது வேணா வாங்கிட்டு போவீங்க.
ஆமாம், ஊரா கூட அள்ளி போவான்.
ஓ ஓ,
இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம்னாக்கா நமக்கு குழந்த இங்கே இருக்கிறவங்க தான். அது ஒரு பிள்ளைங்கள தான் நம்ம பார்க்கணும்.
ஏன்னா அவங்க தான் உங்களை பாதுகாக்க.
நம்ம மழைக்கா அடித்து ஊந்துட்டா கூட அதுங்க தான் முன்ன ஒரு நம்ம பெற்றதுங்க வராதுங்க.
ஆ ஆ.
அதுங்களுக்கு யாரோ ஒரு ஃபோனுக்குன்னு சொல்லி தெரிஞ்சாதான் அதுங்க அப்புறம் வரும். இதுங்க முன்ன சேர்த்தாதான், இது கூட சேர்த்தாதான் அதுங்க வரும்.
உங்க வீடு எங்க இருக்கு?
எங்கள் வீடு மேட்டுக்குப்பம், மேட்டுக்குப்பம்
மேட்டுக்குப்பம்.
அங்கே தான். அது வாடகை தான் சார் இருக்கிறேன் நான். 5000 ரூபா வாடகை, தண்ணி காசு, அந்த காசு இந்த காசுன்னு பிடுங்குறாங்க.
5000 வாடகை.
இது வயசுன்னு போய் தான் நாங்கள் கட்டணும்.
தைரியமா இருக்கிறீங்கம்மா.
அதோட எனக்கு வீட்டுக்காரங்கிறான் பாரு, சுத்த தண்ணி வண்டி,
ஓ,
அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும். எனக்கு 3 பொட்டை பிள்ளைங்க, அதையும் பார்க்கணும்.
தண்ணி வண்டினா தண்ணி விற்கிறாரா?
தண்ணி குடிக்கிறாரு,
தண்ணி குடிக்கிறாரா? ஓ,
அதான் தண்ணி வண்டி. எந்த டைம் ஏவன் டைம் இல்லை 10 ரூபா கிடைக்குதா எடுத்து குடிச்சிடுவான், இல்லை 10 ரூபா கிடைக்குதா எடுத்து குடிச்சிடுவான்.
ஓகே, நன்றிம்மா. எந்த அளவுக்கு தைரியமா பேசுறீங்க பாருங்க.
ஆ தைரியம் தான் சார். எனக்கு எப்பயுமே எந்த ஊர் வேணாலும் போய்க்கிறேன் சார். டில்லி போய்க்கிறேன், பெங்களூர் போய்க்கிறேன், கேரளா போய்க்கிறேன் சார். நான் போகாத ஒரு பாபாய் மட்டும்தான். 12 வயசுல நான் டில்லிக்கு போனேன், பஞ்சாப் போனேன்.
எதுக்கு சம்பாதிக்கிறது?
சம்பாதிக்க தான் சார். பிள்ளைங்கள்ட்ட தான் போனேன். பிழைக்க வழி இல்லை, எனக்கு நிலப்பழம் கிடையாது, வீடு வாசல் தான். எங்கள் மாமனார் கொஞ்சோண்டு வீடு தான் வச்சார். அதை நான் 5 மக்களை பெற்று அதுங்களை வளர்த்து அதுங்களுக்கு வாரம் சிறுமை ஒன்று ஒன்றுக்கு 5 பவுன் 6 பவுன் அப்போதைக்கு போட்டு அதை முடிச்சு கொடுத்தேன்.
ஆ,
இப்போ பெரிய பையன் 52 வயசு.
உங்க வயசு என்னப்பா? 52. இருந்தாலும் தளராம வேலை செய்யறீங்க.
ஆமாம் சார்.
நன்றி.
கலந்துட்டோம்னா நம்ம யார்கிட்ட சார் போக முடியும்?
அப்படியா?
நம்ம கையில் உழைப்பு இருந்தால் தான் நம்ம துணிச்சலாக ஒரு கப்பு டீ குடிக்கலாம். அவர் வாங்கி தருவாங்க, இவங்க என் பிள்ளைங்களுக்கு கூட நான் எதிர்பார்க்க மாட்டேன்.
உங்க கை உழைப்பு தான்.
என்னோடய உழைப்பு தான். நான் யாரையும் நிற்க மாட்டேன் போய். எனக்கு உண்மையாக எங்கள் பங்காளி கூட நான் குழம்பு போட்டு நிற்க மாட்டேன் போய்.